தீப்பெட்டிக்கு ஜிஎஸ்டி பதினெட்டு சதவீத வரி இருந்தது. அதை குறைக்க வேண்டும் என்று கேட்டவுடனே மத்திய அரசிடம் இதற்கு உண்டான பிரச்சனையெல்லாம் எடுத்து கூறி அதை பன்னெண்டு சதவீதமாக குறைப்பதற்கான வழிமுறைகளை நாங்கள் செய்தோம். அதே போல தீக்குச்சி மரத்தை இறக்குமதி செஞ்சு அஞ்சு சதவீதம் மாநில அரசு வரி வைத்தது. மாண்பு அம்மா அவர்கள் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் இந்த அஞ்சு சதவீத வரி இந்த தொழில் செய்கின்றவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள் என்ற செய்தியை மாண்பு அம்மாவரிடத்தில் எடுத்து சொன்னவன் உடனடியாக மாண்பு அம்மா அவர்கள் அஞ்சு சதவீத வரியும் ரத்து செய்தார்கள். அதே போல எப்பொழுது இந்த தீப்பெட்டிக்கு ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வந்திருப்பதாக இங்கே குறிப்பிட்டார்கள். தீப்பெட்டி தொழிலை காக்க வேண்டும் என்று சொன்னால் சவாலாக விளங்குவது இப்போ அந்த லைட்டர், அதை தடை செஞ்சால்தான் இந்த தீப்பெட்டி தொழில் தொடரும் என்று சொன்னார்கள். அதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்றத்திலேயே தனி தீர்மானத்தை கொண்டு வந்து அந்த அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தோம். ஆனால் அந்த அரசு இதுவரை எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை.